வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீபத்தில் ஒரு யூடியூப் பார்த்தா ஒரு பொருளாதார நிபுணர் பேசிட்டு இருந்தார். அவர் வந்து தங்கத்தை வாங்குறத பற்றி ரொம்ப குறை சொல்லிட்டு இருந்தார். தங்கம் நல்லா வாங்காதீங்க சார், தங்கம் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? தங்கம் வாங்கி சேர்த்து வைப்பீங்க, அது விலை குறையலாம், குறையும் போது நீங்கள் கஷ்டப்படுவீங்க. அப்படியே இல்லையா, தங்கம் அப்படியே விலை ஏறாமல் இருக்கா, நீங்கள் கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க? இது பாதுகாக்க முடியாது. பாதுகாக்க முடியாதனால என்ன பண்ணுவீங்க? கொண்டு போய் பேங்க்கில் வைப்பீங்க, லாக்கரில் வைப்பீங்க. அதுக்கு வருஷம் வருஷம் நீங்கள் ரெண்ட்டு வேறு கட்டிகிட்டு இருப்பீங்க. அப்புறம் என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? அதனால் தங்கமெல்லாம் வாங்காதீங்க அப்படின்ட்டு ரெண்டு மூணு பொருளாதார நிபுணர்கள் பதில் சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க யூடியூப்பில். அதை பார்த்து எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அது சரியான கருத்தாக எனக்கு தோணலை. நான் ஒன்றும் நிபுணர்லாம் இல்லை, இருந்தாலும் அது ஒரு சாதாரண குடிமகனாக எனக்கு அது சரின்னு தோணலை. ஏன்னா நான் தங்கன்றது விலை மதிக்க முடியாததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாடும் கூட தங்கத்தை சேர்த்து வைக்க பிரயாசப்படுறாங்க. இப்போ ரெண்டு நாள் முன்னால் ஒரு யூடியூப் பார்த்தோம், ஒவ்வொரு நாடும் தங்கத்தை சேர்த்துறாங்க அப்படின்ட்டு ஒரு you YouTube பார்த்தேன். எந்த விதத்தில் அது உண்மைன்னு எனக்கு தெரியாது, பட் அப்படி ஒரு நியூஸை படித்தேன் நான். ஸோ தங்கன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். பணத்துக்கு அடுத்து ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தங்கம் தான். டக்குன்னு நம்ம யார் எந்த பொருள் வச்சு வாங்குறதா இருந்தாலும் பணம் கிடைக்காது. ஆனால் தங்கத்தை வச்சா டக்குன்னு நம்ம நம்ம தேவைக்கு பணத்தை ஏற்பாடு பண்ண முடியும். ஸோ தங்கன்றது ரொம்ப முக்கியம். சரி, இந்த ஏ இதில் வாங்கலாமா? தங்கம் ஏ விலை ஏறிட்டே இருக்க, எப்படி இப்போ வாங்குறது? தங்கம் இறங்குறவங்களோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்காமான்னு சிலவங்க கேட்குறாங்க. தங்கம் விலை இறங்குன்ட்டு யார் சார் சொன்னாங்க? என்னைக்கு சார் தங்கம் விலை இறங்கியிருக்கு? இறங்கும். எவ்வளோ இறங்கும்? ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு இறங்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. என்றைக்காச்சும் தங்கம் இறங்கி இருக்குதா? ஒரு கன்சிடரபிள் அமௌ தொகைக்கு அது இறங்கி இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நண்பர் ஒருத்தர் அவங்க பொண்ணுக்கு, தன்னுடைய பொண்ணுக்கு கொஞ்சம் நகை எடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னார். வாங்க கடைக்கு வரலும் போயிட்டு வரலாம், கொஞ்சம் பொண்ணுக்கு நகை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னாரு. சரி, நாங்களும் போயிருந்தோம். அப்போது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால், ரெண்டு ரெண்டரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், முன்னால் போயிருந்தோம். அப்போ என்னாச்சுன்னா, அப்போ தங்கத்தின் நகை தங்கத்தின் விலை வந்து ஒரு பவுன் வந்து முந்நூ முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய், அரௌண்டு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருந்தது. அப்போ அவர் வாங்கினார், அந்த சமயத்தில் வாங்கினார். ஐயோ இவ்வளோ விலையா அப்படின்ட்டு வாங்கினார். இன்னும் கொஞ்ச நாள் முன்னாலே வாங்கியிருக்கலாமே அப்படின்ட்டு வருத்தப்பட்டு சென்ட்டு வாங்கினார். ரைட்டு, வாங்கிட்டு வந்துட்டார். இப்போது நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இப்போ வாங்கினார். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இப்போ என்ன விலை? ஐம்பத்தஞ்சு ப்ளஸ்.
இல்லையா? முப்பத்தஞ்சு ப்ளஸ்க்கு வாங்கினது ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வாங்கினது இப்போ ஐம்பத்தஞ்சு ப்ளஸ் ஆயிடுச்சு. அப்போது ஒரு பவுனுக்கே அவருக்கு இருபதாயிரம் ரூபாய் லாபம். இருபதாயிரம் ரூபாய் லாபம்னா எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்துங்களேன். அதனால நான் சொல்கிறேன், தங்கத்தின் விலை இறங்கவே இறங்காது. தங்கத்துக்கு எப்பயுமே மதிப்பு உண்டு. இறங்குனா அஞ்சு ரூபா பத்து ரூபா இறங்கும். அதனால் நமக்கு பெரிய நஷ்டம் இல்லை. சேமிப்புக்கு அதுக்கு நம்ம ரொம்ப நல்லது தங்கம். அதை விட சிறந்தது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் இந்த நிருபர்கள் நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வாங்காமல் இருந்தானுங்க. அவங்க தத்துவங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாமல் போயிடும். அவங்க பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் முதலாளிகளுக்கும் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கும் அவங்க சொல்லுவாங்க. பெரிய பெரிய புஸ்தகங்கள்லாம் படிச்சிருப்பாங்க. அதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க சொல்லுவாங்க. அது வந்து நம்ம மாதிரி இருக்கிற கடைநிலை ஊழியர்களுக்கு, நம்ம மாதிரி இருக்கிற இடைநிலை ஊழியர்களுக்கெல்லாம் அது வந்து சரி வராது. அந்த தத்துவங்கள்லாம் சரி வராது. அவங்க அவங்க நம்ம மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அரை பவுனு கால் பவுனு ஏதோ ஒன்று சேர்த்து வச்சா தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விலை ஏறுதேன்ட்டு நம்ம வாங்காமல் இருந்தால் அது ஏறிட்டே தான் இருக்கும், அது இறங்க போகிறதே இல்லை. அதனால அதுக்கு தான் உதாரணம் நான் சொன்னேன், நண்பர் வாங்கினதுக்கு உதாரணம் சொன்னேன். அதனால் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் தங்கம் வாங்குங்க. அதில் எந்த வித நஷ்டமும் இருக்காது, இருக்கிறதுக்கு சான்ஸு கிடையாது. நீங்கள் அந்த நிபுணர் சொல்லி இந்த நிபுணர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் இருந்துடாதீங்க. அதெல்லாம் ஏட்டு சுரக்காய், அது நமக்கும் உதவாது. அது வேணும் பெரிய பெரிய தலைங்களுக்கு உதவும். சாதாரண வாழ்க்கை வாழ நமக்கு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு, லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் அது உதவாது. எவ்வளோ நம்ம முடிஞ்சவளோ வாங்கி வச்சா அது நம்ம கண்டிப்பாக பிற்காலத்தில் உதவும். அது விலை ஏறும், அதில் சந்தேகமே வேணாம். அதனால் தங்கத்தை வாங்குங்க. அது இப்போ அதிகமாக விலை இருக்குதுன்னெல்லாம் பயப்படாதீங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாங்குங்க, அது நமக்கு நல்லது. நீங்கள் அறிஞருங்களெல்லாம் கேட்டுகிட்டு இருக்க வேணாம். அறிஞர்களுக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அறிஞர் வாழ்க்கை வேறு, ஆர்டினரி மனுஷன் வாழ்க்கை வேறு. ஸோ தங்கத்தை தைரியமாக வாங்குங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கைக்கு உதவும். இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.